நான் சேலம் மாவட்டத்தில் இருந்து நம்ம மனங்கொண்டான் மலை பகுதியில் இயற்கை வாழ்வியல் நலவாழ்வு யோக மையம் வச்சு எல்லோருக்கும் சிகிச்சை கொடுத்துட்டு வரேன். என் பெயர் சந்திரன். நான் இந்த உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எடுத்துக்கிறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில சோதனையிலிருந்து வெளியே வரணும், வாழ்க்கையை சிறப்பாக்கணும்னா எல்லா உலக மக்களும் இதை கடைபிடிச்சா ஒண்ணு போதும். நீ நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச விஷயங்களை நடத்தி காட்ட முடியும். அதுதான் பிரம்ம முகூர்த்த ரகசியம். இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியம் என்ன தெரியுமா? அதிகாலை மூணரை மணியில் இருந்து நாலரை மணிக்குள்ள எழுந்துருங்க. எழுந்துட்டு கை கால் அலம்பிருங்க. கை கால் அலம்பிட்டு நீட்டா என்ன பண்ணுங்க, கிழக்கு திசை நோக்கி அமர்ந்துருங்க. அமர்ந்துட்டு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். இந்த கைகளை இப்படி இறுக்கி விரல்களை பிடிச்சு இந்த கட்டை விரல் இருக்கு பதியா நிமித்தி வச்சுக்கோங்க. நிமித்தி வச்சுக்கிட்டு விருட்சம் தரும் யோகம். விருட்சம் தான் நமக்கு பிராண சக்தி தருது, விருட்சம் தான் நமக்கு அபான சக்தி எடுத்துக்குது. அதனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எல்லா சக்திகளும் கிடைக்கிற நேரம். அந்த நேரத்துல நம்மளை பயன்படுத்திக்கலாம். மரம் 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 இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். உடல் நோய் மட்டும் இல்ல, மனநோய் மட்டும் இல்ல, நம்ம வாழ்வியல்ல ஜெனட்டிக்கா சொல்லக்கூடிய மரபணு மாற்றங்களையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலை மூன்றரை டு நாலரை மணி வரை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.